கர்நாடகாவில் ஐந்து வயது சிறுமியை கடத்திச் சென்று பலாத்காரம் செய்து கொன்ற பீகாரைச் சேர்ந்த இளைஞரை போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். கர்நாடக மாநிலம் தார்வார் மாவட்டம் உப்பள்ளி பகுதியில் வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியை பீகாரைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ரிதேஷ்குமார் என்பவர் கடத்திச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்து கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுகுறித்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் ரிதேஷ்குமாரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவர் தங்கியிருந்த இடத்திற்கு அழைத்து சென்று விசாரிக்க முயன்றபோது கற்களை வீசி ரிதேஷ்குமார் தப்பிக்க முயன்றுள்ளார். அப்போது போலீசார் தற்காப்புக்காக துப்பாக்கியால் சுட்டதில் ரிதேஷ்குமார் உயிரிழந்தார். இந்த சம்பவம் கர்நாடகாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் போடிமெட்டு அருகே அறுபது அடி பள்ளத்தாக்கில் கார் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் கார் தீப்பிடித்து எரிந்து நான்கு பேர் காயமடைந்தனர். பெங்களூருவைச் சேர்ந்த கிஷோர் வித்யா தம்பதி தங்கள் இரண்டு குழந்தைகளுடன் மூணாருக்கு சுற்றுலா வந்துவிட்டு திரும்பிச் செல்லும் வழியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டை இழந்த கார் அறுபது அடி பள்ளத்தில் இருந்த ஏலக்காய் தோட்டத்தில் விழுந்து தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதில் காரில் வந்த நான்கு பேரும் காயங்களுடன் மீட்கப்பட்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.